வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான சூப்பை பார்க்க போகிறோம். வலிப்பு நோயாளிகளுக்கு இது ஒரு நல்ல நிவாரணம் தரும். இன்றைக்கி சமுதாயத்தில் யாராவது ஒருத்தர் வலிப்பு நோயால் கஷ்டப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்குறோம். அது நம்முடைய சொந்தங்களாக இருக்கலாம் அல்லது நண்பர்களாக கூட இருக்கலாம். இந்த விஷயத்தை நாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலம் அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல உணவு. அடுத்து நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல soup. இது அவங்களும் இதை வாரத்துக்கு ஒரு நாளாவது இதை எடுத்துக்கணும். சூப்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், soup நல்லா கொதிக்குது. ரொம்ப சுலபம் இது செய்கிறதுக்கு. சூப்பில் தக்காளி, வெங்காயம், அப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், கொஞ்சம் தனியாக வறுத்து பொடி பண்ணி போட்டிருக்கேன் அது. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கொஞ்சம், கொஞ்சமாக பூண்டு, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அது கூட அந்த பட்டை. அந்த பட்டையை பற்றி தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்ததுமே கண்டுபிடித்த பட்டை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதுதான் முருங்கை பட்டை. இதை எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒடிஞ்சு விழுந்த குச்சி. நான் அதை அதிலேருந்து பட்டையாக எடுத்து கட் பண்ணி அப்படியே அதிலேருந்து எடுக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம வந்து பட்டையை உரிச்சிட்டோன்னா மரம் செத்து போயிடும். அதனால் தேவையில்லாமல் நிறைய நம்ம மரத்துலேருந்து செதுக்கி இது பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கிளையை சின்னதாக கட் பண்ணி கூட அதுலேருந்து நம்ம இதை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது மரம் வந்து ஆக்சுவலாக மழைக்கு ஒடிஞ்சிடுச்சு. அதில் வந்து இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போது இது வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி முதல்ல எடுத்து க்ளீனாக அடிச்சுட்டு அப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைப்பட்டை பொடி செய்யலாம், தோல் நோய்க்கும் பயன்படுது. அதை நான் அப்புறமா உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் வேற ஒரு வீடியோவில். இப்போ பாருங்கள், நல்லா நான் கட் பண்ணதை சுத்தமாக நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் இதை ஒரு வாணலியில் போட்டு எல்லாமே போட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். இப்போ வாங்க, இதை எப்படி, ரொம்ப பெரிய மரம் மழைக்கு சாஞ்சிடுச்சு, கிளை ஒடிஞ்சிருக்கு. அதுலேருந்து தான் நான் இப்போ இதை எடுக்கிறேன். இந்த முருங்கை பட்டை நல்லா வேகிறதுக்கு நல்லா தண்ணி விடணும். முருங்கைப்பட்டை soup வந்து காய்ச்சலுக்கு கூட ரொம்ப நல்லா நிவாரணம் தருது. எந்த குளிர்காய்ச்சல் என்ன வகையான ஜுரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி முருங்கைப்பட்டையை கொதிக்க வச்சு soup செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு அந்த ஜுரம் வந்து சீக்கிரமாக சரியாகும். இப்போது ஸ்டவ் நல்லா பற்ற வச்சு அதை நல்லா வேகட்டும். வேகும்போதே இப்போ வந்து நான் கொஞ்சம் முதல்ல மஞ்சள் தூள் போடுறேன். முருங்கைப்பட்டையில் பார்த்திங்கன்னா நிறைய மினரல் சத்து ஜாஸ்தி இருக்குது. அதனால் இது நம்ம உணவில் ஏதாவது விஷத்தன்மை இருந்தால் கூட அதை கூட முறிக்கிற தன்மை இந்த முருங்கை பட்டைக்கு உண்டு. அவ்வளவு மருத்துவத்தன்மை. கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஸ்டவ்வில் இன்னொரு வாணலி போட்டு வெறும் எண்ணெய் விடாமல் தனியா, அப்புறம் வந்து மிளகு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து அப்புறம் அதை நம்ம அப்போ மிக்சியில் பொடி பண்ணி இந்த சூப்பில் அதை ஆட் பண்ண போகிறோம். இந்த முருங்கை பட்டைக்கு மலச்சிக்கலை போக்குற தன்மை உண்டு. அதே மாதிரி வயிற்று புண்ணு, கண் நோய் இது எல்லாமே சரியாக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. ஒரு 4 பல்லு பூண்டு, அதையும் வெறும் வாணலியில் நல்லா வறுத்து அதை எடுத்துட்டு எல்லாமே ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இப்போது இதை அரைக்கலாம். பாருங்கள், இது அரைச்சிடுது, இது போதும். அடுத்து இப்போது தக்காளி பழத்தை நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போது அந்த சூப்பில் போடுறேன், வேகட்டும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு 3 வெங்காயம், அதையும் அந்த சூப்பில் இப்போ போடுறேன். இப்போ இந்த சூப்பில் வந்து தக்காளி, வெங்காயம், மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டிருக்கேன். இது எல்லாமே இப்போது நல்லா வேகுது. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியும் அதில் போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை அப்படியே எல்லாத்தையும் அந்த சூப்பில் போடுறேன். கொஞ்சமாக வறுத்து பொடி பண்ண பெருங்காயத்தூளும் அதே மாதிரி கொஞ்சமாக வறுத்து பொடி பண்ண வெந்தயத்தூளும் இதில் நான் சேர்த்துருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன், அதையும் இதில் போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வெந்துடுச்சு. இப்போது வெந்தது போதும். இப்போ நான் இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இதை இப்போ ஆற விடுறேன். இப்போது அந்த பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் இப்போ போட்டு அதை வடிகட்டுறேன் பாருங்கள். முக்கியமாக இந்த soup மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லா பலன் தரும். இந்த மூட்டு வீக்கம், மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு வந்து உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளியிலையும் அதை வந்து தடவலாம். அதை வந்து நான் அப்புறம் வேறு ஒரு வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். வடிகட்டியில் வடிகட்டுறது உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே பாருங்கள், நல்லா அப்படியே அழகாக வெறும் அந்த எசன்ஸ் மட்டும் விழுது. இப்போ அதை நான் கடைசியாக என்ன செய்கிறேன், அந்த கரண்டியில் வச்சு நல்லா அழுத்தி விடுறேன். இன்னும் அந்த தக்காளி அந்த இதில் இருக்கிற அத்தனை அந்த எசன்ஸும் அப்படியே இறங்கிடும் இருக்கிறது. இப்போ ஃபுல்லாக நான் வடிகட்டி எடுத்துட்டேன்.
soup ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த சூப்பில் நம்ம நெய்யை நல்லா உருக்கிட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா நெய்யை, அந்த நெய் விடுறது வாசனையாக இருக்கும். அந்த சூப் குடிக்கும்போது அவ்வளோ வாசனையாக நல்லா இருக்கும். இப்போது இதில் நல்லா உருக்கின அந்த நெய்யை விட்டு அந்த சூப் ஆறுனதும் கொஞ்சம் வெது வெது ஸ்டேஜில் கிளாஸில் ஊற்றி நம்ம குடிக்கலாம். இல்லை இதே விருப்பப்படுறவங்க சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.